Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு மசாலா கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க நண்டு மசாலா கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காரசாரமாக நண்டு மசாலா கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்க கோல்டு எல்லாமே வந்துடும். ஸோ எனக்கு கோல்டு இருக்குது அப்படின்றதுனால தான் நான் இதை வந்து இன்றைக்கி வீட்டில் வந்துட்டு நண்டு மசாலா கிரேவி பண்ணேன். ரொம்ப சூப்பரான எஃபெக்டிவாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் வச்சுப்போம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுமே சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சோம்புக்கு பதில் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுமே பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம். ஸோ நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் நீட்டு வாக்கில் கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்து விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. நம்மளுடைய ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் நல்லா வந்துட்டு வதங்கிடுச்சு ஆனியனு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வதங்கியிருக்குன்னு. ஆனியன் நீங்கள் நல்லா வதக்குனீங்கன்னா தான் வந்துட்டு உங்களுக்கு கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து தக்காளி பழம் வந்து ரெண்டு தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இது கூட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். சொல்லலை நான், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு, ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளிலே மசாலா போடுறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. ஸோ இந்த மசாலா லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை, ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் நல்லா கிண்டி விட்டீங்க அப்படின்னா மசாலா வந்து நல்லா அந்த திக்கான ப்ரௌனிஷ் கலர் நல்லா சூப்பராக வரும் உங்களுக்கு கிரேவி. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நண்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நண்டு. ஸோ நான் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நண்டை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோதாங்க. ஸோ நம்ம வந்துட்டு தேவையான அளவு, அதாவது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கிரேவின்றதுனால ஸோ நல்லா வந்துட்டு நான் வந்து கிரேவி மாதிரி இல்லாமல் நல்லா ட்ரையாக பண்ண போகிறேன். ஸோ அதனால் எனக்கு வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி நான் விட்டுக்கிறேன். ஸோ இது வந்து நல்லா மூடி போட்டு வச்சுட்டு நல்லா நண்டு வேகட்டும்.
மசாலாலாம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும் நம்ம ஆயிலில் வதக்கிறதுனால. ஸோ அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுங்க. ஸோ நண்டு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இது நல்லா ட்ரை ஆகட்டும். ஸோ ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு தடவை நல்லா கிண்டி விடுங்க ஓப்பன் பண்ணி, ஏன்னா அடிப்பிடிக்காமல் இருக்கும். நம்ம கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி நல்லா கிரேவி ஆக்க போகிறதுனால ஸோ இது வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஓப்பன் பண்ணி கிண்டி கிண்டி விடுங்க. நீங்கள் இதை சிம்மில் வச்சு கூட பண்ணலாம். நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஸோ சீக்கிரமாக ரெடி ஆகணும் அப்படின்றதுனால. ஸோ அதனால தான் அடிக்கடிக்கு கிண்டி விட்டுட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நீங்கள் மசாலா வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சூப்பரான சுவையான நண்டு மசாலா ரெடிங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ கோல்டாக இருந்தாலுமே சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவான நண்டு. மழை டைமில் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் மிளகுத்தூளும் சீரகத்தூளும் ஆட் பண்ணி சிம்மில் வச்சு அந்த சூட்லேயே வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சுவையான நண்டு மசாலா ரெடி. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஜீரகத்தூள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி இன்ஸ்டண்ட்டாக கூட கொர கொரன்னு அரைச்சி நீங்கள் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். என்கிட்ட பொடியாக இருந்துச்சு, நான் பொடியாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அப்படி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.